Friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி அடுத்து ஒரு பேக்கை வந்து கீழே தட்டி அதில் என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து நமக்கு வந்து வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் நம்ம ஆர்வம் யாரை தாங்க விட்டுச்சு, லைட்டாக நோண்டி நோண்டி பார்த்து ஸ்மெல் பண்ணி பார்த்தா ஆர்டினரி நம்ம ஊர் மஞ்சள் தான். சரி, எதுவாக இருந்தால் என்னங்க, நமக்கான அந்த பாகத்தை அவங்க கொடுக்குறப்ப மஞ்சள் மாதிரி தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் ஸ்மெல் பண்ணி பார்த்தா எனக்கு மஞ்சள் மாதிரி தெரியுது, வெள்ளை கஸ்தூரி மஞ்சள் மாதிரி தெரில. சரி, நீங்கள் நான் இதை தட்டுறேன், எவ்வளோ எனக்கு கிடைக்குதுன்னு நான் பார்க்குறேன். அதுக்கப்புறமா நீங்கள் அதை பார்த்துட்டு அது என்ன மஞ்சள் அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், ஒரு கொய்யா முளைச்சி நிற்கிது தன்னால். அப்புறம் இங்கே பாருங்கள், ஒரு மாதுளை இவ்வளோ பெருசு வளர்ந்துருச்சு, பிடுங்க முடியல. சரி, அதெல்லாம் எடுத்துடலாம். கொய்யாவை இப்போ நான் பிடுங்கி தூர தான் போட போகிறேன். கொய்யா நம்ம வீட்டில் இருக்குது. மாதுளை இருந்தாலும் இவ்வளோ பெருசு ஹெல்ப் ஹெல்த்தியாக வளர்ந்தனால இதை எடுத்து வேற ஒரு இதில் நட போகிறேன். இப்போ தட்டிட்டு உங்களுக்கு எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறேன். இதையுமே நான் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ரொம்ப அறிவாக தண்ணி ஊற்றாமல் வச்சுருக்கேன். இல்லாட்டி ஒரே தண்ணி டெய்லி தண்ணி ஊற்றி தாங்க வச்சுருந்தேன். இப்போ வந்து பதினஞ்சு நாள் ஆச்சு நம்ம தண்ணி ஊற்றலை. அப்புறம் மேலே உள்ள தொகையெல்லாம் கட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் கட் பண்ணி விட்டுருந்தேன். ஏன் அப்படின்னாக்க எப்போவுமே இந்த மாதிரி கிழங்கு ஐட்டம் மஞ்சள் ஐட்டம் எல்லாம் வந்து ஒரு பதினஞ்சு நாள் ஒரு மாதத்துக்கு முன்னாடியே வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதை நிப்பாட்டி மேலே உள்ள தொகையை கட் பண்ணி அதை வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அந்த கிழங்குகள் வந்து மஞ்சள் எல்லாம் பெருசாகும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவில் பார்த்தேன். ஸோ அதுக்காக தான் இங்கே பாருங்கள், அதுக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதில் எவ்வளோ வரப்போதோ தெரியல. மாயிஞ்சி வீடியோ பார்க்காதவங்க மாயிஞ்சி வீடியோவை போய் பாருங்கள். அதில் ஒன் ஒரு கிலோ அறநூறு கிராம் வந்து நம்ம வந்து அறுவடை பண்ணியிருக்கோம். இப்போ மஞ்சள் எவ்வளோ அறுவடை பண்ணுறோம் அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்க ரொம்ப ஆவலாக இருப்பீங்க. நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? பாருங்கள், இப்போ தான் எடுத்துகிட்ருக்கோம். ஏதோ இதுவும் ஒரு ஒரு கிலோவோ ரெண்டு கிலோவோ தேரும்னு நினைக்கிறேன். நான் கம்ப்ளீட்டாக வந்து எடுத்துட்டு கழுவி வெயிட் போட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன், ஓகேங்களா? ஆனால் தண்ணி மட்டும் நான் ஊற்றாமல் இருந்திருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இதை விட அதிகமாக நான் அறுவடை பண்ணியிருந்திருப்பேன். சரி, பரவாயில்ல, இருக்கிறதை எடுத்துட்டு இது என்ன மஞ்சள்னு தயவு செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? நான் இப்போ கழுவ ஆரம்பிக்கிறேன். அவங்க எடுக்க எடுக்க ஒரு வழியாக மஞ்சளை எடுத்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டேங்க. வேறெல்லாம் எடுத்து இப்போ நம்ம எவ்வளோ இருக்குன்னு வெயிட் போட்டுடலாம் வாங்க. தண்ணி ஊற்றுறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கு. எவ்வளோ வெயிட்டு? ஆ இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி அதாவது ஒரு கிலோவும் நூற்றி ஐம்பத்தெட்டு கிராமும் இருக்குது.
ஒன்று முந்நூறு
நானூற்றி இருபத்தி ஆ ஆ ஓ எழுநூற்றி ஐம்பத்தெட்டு கிராம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.
எழுநூற்றி
அதில் ஒரு நானூற்றி இருபத்தஞ்சா கழிச்சோம் அப்படின்னாக்கா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது.
நானூற்றி எழுபத்தெட்டு கழிச்சாலும் ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி.
ஆ ஆயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சி ஒரு கிலோ ஒன்றே கால் கிலோக்கு மேலே இருக்குது.
ஒரு கிலோவும் ஒரு கிலோ முந்நூற்றி இருபத்தஞ்சி.
ஆ ஒரு கிலோவும் முந்நூற்றி இருபத்தஞ்சி கிராம் இருக்குது. பரவாயில்ல, நல்ல அறுவடை தான். தண்ணி ஊற்றுனா கூட நம்மளை வந்து இயற்கை வந்து எந்த ஒரு கஷ்டமும் படுத்தாமல் போதும். நம்ம அது ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் இது வந்து இதை நல்லா வேக வச்சு காய போட்டு நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டு ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சளை இதுலேருந்து எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓரளவுக்கு நம்மளை வந்து ஏமாத்தலை, மஞ்சளும் ஏமாத்தலை. ஆனால் என்ன மஞ்சள் அப்படிங்கிறது எனக்கு தெரில. நான் இதை அப்படி உடச்சி காமிக்கிறேன். இது ஒன்று உடைங்களேன், ஏதாவது ஒன்று உடச்சி காமிங்க. இது என்ன மஞ்சள்னு சொல்லுங்கள். இது எனக்கு கஸ்தூரி மஞ்சள் மாதிரி தெரில, நார்மல் மஞ்சள் மாதிரி இருக்குது. இல்லை வேறு எதுவும் மஞ்சளா? நார்மல் மஞ்சள், நார்மல் மஞ்சள் தானே. சரி, அப்போ நம்ம வந்து சமையலுக்கு பயன்படுத்திக்கலாம். ஒரு வருஷத்துக்கு தேவையான மஞ்சள் கிடச்சிச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும், திருப்தியாக இருந்திருக்கும், சந்தோஷமாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதை விட அதிகமான அறுவடை வேணும்னா கண்டிப்பாக வாரத்தில் ரெண்டு நாள் தண்ணி ஊற்றுங்க. என்ன மாதிரி நான் பண்ண தப்பை கண்டிப்பாக பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, நான் வச்ச அன்னையிலேருந்து உரமே கொடுக்கலங்க. அதுவும் நான் பண்ண தப்பு. மாதத்துக்கு ஒரு தடவை தொழு உரம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்போ தான் எனக்கு தெரியும். ஸோ அடுத்து நான் வளர்க்குறப்ப இதை விட அதிகமாக நல்லா ஹெல்த்தியாக ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. ஆனால் கம்மியாக இருக்காங்க. ஒன்றே கால் கிலோ ஒன்று முந்நூற்றம்பது அவ்வளோதான் கிடச்சிருக்கு. ஓகே, ஆனால் அதுவே போதும். அதை விட அதிகமாக தான் நான் எடுத்து என்ன பண்ணுறது? ஒரு வருஷத்துக்கு ஒரு கிலோங்கிறது ஜாஸ்தி, ஒன்றே கால் கிலோங்கிறது எங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு தேவையான அளவு மஞ்சள் தூள் கிடச்சிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Happy gardening. Thank you, take care, bye.